Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டையும் பார்த்திங்கன்னா ஹெர்பலில் தான் செஞ்சுருக்கோம். செம்பருத்தி இலையை வச்சு செஞ்சுருக்கோம். ஸோ உங்களுக்கு எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டும் வராது. செம்பருத்தி இலை பொதுவாகவே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய முடிக்கு வந்து ரொம்ப வந்து ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப யூஸான ஒரு ப்ராடக்ட். சில பேர் பார்த்திங்கன்னா ஷாம்பே யூஸ் பண்ணாமல் செம்பருத்தி இலையை மட்டுமே நல்லாவே அரைச்சி அதை மட்டும் போட்டே வந்து ஹேர் வாஷ் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ஹேரை க்ளீனாக வச்சுருக்கோம். பொடுகு வரவே வராது. உங்களுக்கு வந்து முடி ரொம்ப உதிர்ந்துக்கிட்டனால டக்குன்னு ஸ்டாப் பண்ணி கொடுக்கும் இந்த ப்ராடக்ட். வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு வந்து நீங்கள் ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம செம்பருத்தி இலை பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 செம்பருத்தி இலை இருக்குது. உங்களுக்கு வந்து நிறைய கிடைச்சிது அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய ஹேர் வந்து லாங்காக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலை இலையும் நம்ம எடுத்திருக்கோம். ஒரு 5 கொத்து மட்டும் கருவேப்பிலை இலையை வந்து நம்ம எடுத்து நல்லா ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அதை வந்து தண்ணியை நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு இப்போ வந்து நம்ம வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் போட்டு நம்ம அரைக்க போகிறோங்க. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி விட்டுக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் செம்பருத்தியோட பூவோட பவுடர் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்குங்க. நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும்போது நல்லா அந்த கலர்லேயே உங்களுக்கு கிடைக்கும். எக்ஸ்பிரி இல்லாமல் பார்த்து நீங்கள் வந்து கரெக்டாக வாங்கிக்கோங்க. இதை வந்து நல்ல மைய வந்து நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். நல்லாவே வந்து அந்த பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லா அரைக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம வடிகட்ட போகிறதில்ல. நீங்கள் வடிகட்டினீங்கன்னா கொஞ்சம் இந்த ஹேர் டை வந்து அந்த அளவுக்கு கிடைக்காது. ஸோ நீங்கள் நல்லாவே வந்து நைஸாக வந்து அரைச்சி நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா இரும்பு கடாயில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இதில் கொஞ்சம் ப்ராடக்ட் நம்ம சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் வந்து செம்பருத்தியோட பூவோட பவுட்ரு வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். அடுத்து மருதாணி பவுட்ரு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. நெல்லிக்காய் பவுட்ரு வந்து ஒரு ஸ்பூன் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி இப்போ மொத்தத்தில் வந்து 2 ஸ்பூன் வந்து நம்ம செம்பருத்தி பூ பவுட்ரு 2 ஸ்பூன் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே அரைக்கும் போது ஒரு ஸ்பூன் நான் வந்து மிக்ஸ் பண்ணேங்க. வந்து நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா கட்டி இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நம்ம ஹீட் பண்ணும்போது உங்களுக்கு அங்கங்கே வந்து அப்படியே கட்டியாக வராமல் இருக்கும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு முடிஞ்சால் ஒரு 5 நிமிஷம் கூட நீங்கள் அப்படியே வெளியில் வச்சுட்டு அப்புறம் வந்து நீங்கள் ஸ்டவ்வில் வந்து நீங்கள் வச்சு ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சு அப்படியே லோ ஹீட்டில் வந்து வச்சுக்கோங்க ஸ்டவ்வை.
இப்போ இது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு வரோம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நல்லா ஹீட் ஆகட்டும். அப்போ வந்து உங்களுக்கே தெரியும் கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகும். கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆகும். கருவேப்பிலையும் செம்பருத்தி இலையும் பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து உங்களுக்கு ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப கருமையாக வளரும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளிட்டிங் ப்ராப்ளமே வராது. முடி வந்து இப்போ வந்து உங்களுக்கு வெள்ளை முடி இருக்குது, இல்லை இளநரை இருந்தாலும் சரி, புதுசாக முளையிற முடி பார்த்திங்கன்னா நல்லாவே கருப்பாக வந்து உங்களுக்கு வளரும். ஏன்னா அந்த இலையை வந்து எப்பயுமே வந்து நம்ம இயற்கையாக பிடுங்கி இந்த மாதிரி செய்யும்போது நல்ல ரிசல்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். பவுடரை விடவே நல்ல 100% வந்து ரிசல்ட்டு கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு செம்பருத்தியோட பூ கிடைச்சாலும் நீங்கள் அதில் போட்டு கூட நம்ம அரைச்சிக்கலாம். இதை அப்படியே வந்து நம்ம மூடி போட்டுடலாங்க. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஓவர் நைட்டு விட்டுருங்க. அட்லீஸ்ட் வந்து ஒரு 7 மணி நேரமாவது அப்படியே விட்டுருங்க. இப்போ எடுத்து பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா கருமையாயிடுச்சு. நான் வந்து ஒரு 8 மணி நேரம் மட்டும் அப்படியே விட்டுருந்தேங்க. நல்லாவே வந்து கருப்பாயிடுச்சு. நீங்கள் இன்னமும் நல்லா நைட்டு முழுசும் நீங்கள் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுட்டிங்கன்னா நல்லாவே உங்களுக்கு வந்து கருமையாக இருக்கும். செம்பருத்தி பூ கிடைச்சா நீங்கள் அதில் போட்டு அரைச்சிக்கோங்க. எனக்கு கிடைக்காதனால தான் நான் பவுட்ரு யூஸ் பண்ணேங்க. இப்போ நம்ம வந்து தலையில் அப்ளை பண்ண ரெடி ஆகிக்குவோம். தலையை நல்லா க்ளீனாக வச்சுக்கோங்க, ஆயில் இல்லாமல் பார்த்துக்கிட்டு நல்லா வந்து ஸ்கேல்ப்லேருந்து நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு 1 ஹவர் மட்டும் நீங்கள் விட்டுட்டு அப்படியே ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள். உங்களுடைய முடி நல்லா கருமையாக இருக்கும், கரு கருன்னே இருக்கும். பார்க்குறதுக்கே வந்து அந்தளவுக்கு வந்து கருப்பாக இருக்கும். ரொம்ப கிரே ஹேர் வந்து உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து 2 மணி நேரம் கூட அப்படியே விட்டுட்டு நல்லா வந்து காஞ்ச பின்னாடி ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு மறுநாள் வந்து நீங்கள் ஷாம்பு போட்டு யூஸ் பண்ணிக்கலாங்க. சில பேர்த்துக்கு உடனே ரிசல்ட்டு கிடைக்கல அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. எப்பயுமே வந்து கிரே ஹேர் நிறைய இருக்கும்போது உடனே ரிசல்ட்டு கிடைக்கவே கிடைக்காது. எப்படி வாரத்தில் 2 வாட்டியாவது நீங்கள் போடணும். அதே சமயம் ஒரு மாதமே இந்த மாதிரி போட்டுட்டு வரும்போது உங்களுக்கு பெர்மனெண்ட்டாக ரிசல்ட்டு கிடைக்கும். போட்ட அன்றைக்கே வந்து நிறைய கிரே ஹேர் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. இதே வந்து பார்த்தீங்கன்னா இலை நிறையா இருக்குது, இப்போ தான் வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிருக்கு நிறைய முடி அப்படின்னு சொன்னிங்கன்னா டக்குன்னு வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. நிச்சயம் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆல்ங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.